إذا أصبحت يا صحبي ذكرت الله في نفسي، وإن أمسيت يا صحبي ذكرت الله في أمسي.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புள்ள சகோதரர்களே, இந்த அழகான ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி அதற்கு பின்னால் மார்க்கத்தோடு சம்பந்தப்பட்ட கேள்விகள், ஐயங்கள் சம்பந்தமாக பதிலளிக்கலாம் என்று நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன். அந்த அடிப்படையில் ஆரம்பமாக ஒரு சில செய்திகளை ஞாபகமூட்டலாக நான் உங்களுக்கு மத்தியிலே சொல்லிக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அன்புள்ள சகோதரர்களே, இந்த உலகத்திலே வெற்றியை இலக்காக கொண்டு நடக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் சில முக்கியமான வழிமுறைகளை, சில முக்கியமான திட்டங்களை கடைபிடித்தே ஆக வேண்டும் என்பதை படித்தவர்கள், படிக்காதவர்கள் எல்லோரும் உள்ளூர உணர்ந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த உலகத்திலே அதிகமாக வெற்றி ஈட்டியவர்கள் யார் என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், நட்பண்புகள், சிறந்த குணங்களை யார் சுமந்திருக்கிறார்களோ அவர்கள்தான் வெற்றி ஈட்டுவதை நாம் என்ன செய்கிறோம், இந்த உலகத்திலே பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட நட்பண்புகளை பற்றி சொல்லுகிற நேரத்தில், நாளை மறுமையில் எனக்கு மிகவும் நெருக்கமானவர்களாக உங்களில் யாரெல்லாம் நட்பண்புடையவர்களாக இருக்கின்றீர்களோ அவர்கள் இருப்பீர்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்புகளை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லுகின்ற நேரத்தில் கூட, இன்னக லஅலா ஹுலுகின் அதீம், நீங்கள் மிக மிக மகத்தான கண்ணியமான குணத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்கிறார். இவைகளெல்லாம் மறுமையுடைய வெற்றிக்கும் நட்பண்புகள் தான் மிக முக்கியம் என்கின்ற செய்தியை எங்களுக்கு சொல்கின்றன. இந்த உலகத்திலே ஒரு மனிதன் வெற்றி பெறுவதற்கும் அவன் சில திட்டங்களையும் சில குணங்களையும் சில நட்பண்புகளையும் பேணி வருவதுதான் காரணம் என்பது போல, மறுமை நாளுடைய வெற்றிக்கும் நற்குணங்கள் தான் முதல் காரணி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்திகளை நாம் பார்க்கிறோம். ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும் வலவ் குன்த ஃபத்தன் கலீதல் கல்பி லம்ஃபத்து மின் ஹவ்லிக். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் காரணமாகத்தான் நீங்கள் அவர்களோடு மென்மையாக நடந்து கொண்டீர்கள். நீங்கள் கடின சித்தமுடையவராகவும் மோசமான வார்த்தை பேசக்கூடியவராகவும் இருந்திருந்தால் எப்பொழுதோ உங்களை விட்டவர்கள் வெருண்டோடி இருப்பார்கள். என்ன நல்ல கொள்கையை சுமந்திருந்தாலும் கூட, சரியான வழிகளை சுமந்திருந்தாலும் கூட, நாம் சொல்லுகின்ற நமது வாழுகின்ற அந்த வாழ்க்கையிலே நட்பண்புகள் இல்லை என்று வையுங்கள், மனிதர்கள் ஓடி இருப்பார்கள் என்ற செய்தியை அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். எனவே நட்பண்புகள் மிக முக்கியமானவைகள், நற்குணங்கள் மிக முக்கியமானவைகள். அதே நேரம் ஒருவர் நற்குணமுடையவராக இருந்து நல்ல பண்புகளுடையவராக இருந்து சரியான நம்பிக்கை இறைவனை பற்றி அவருக்கு இல்லை அப்படி என்றால், சரியான கொள்கை அவரிடத்திலே இல்லை என்றால் அவரும் வெற்றி பெற முடியாது என்பதை இஸ்லாம் எங்களுக்கு சொல்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறார்கள் இப்னு ஜுதுஆனை பற்றி. இப்னு ஜுதுஆன் ஜாஹிலிய காலத்திலே கான யஸிலுர் ரஹிம், இரத்த உறவுகளை சேர்ந்து நடக்கக்கூடியவராக இருந்தார், கஷ்டப்படுகின்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவராக இருந்தார். பகல் கான தாலிக நாஃபிஉஹு, அது அவருக்கு பயனளிக்குமா அல்லாஹ்வின் தூதரே என்று கேட்டார்கள். இவ்வளவு நட்பண்புகளோடு இருந்தார், அது அவருக்கு பயனளிக்குமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா, அது அவருக்கு பயனளிக்காது. காரணம், அவர் வாழ்க்கையில் ஒரு நாளேனும் அல்லாஹும்ம ஃபிர்லி, யா அல்லாஹ் எனது பாவங்களை மன்னிப்பாயாக என்று சொல்லவில்லை, எனது பாவங்களை யா அல்லாஹ் மன்னித்து விடுவாயாக என்று சொல்லவில்லை. அப்படின்னா என்ன? அவர் இறை நம்பிக்கையில் இருக்கவில்லை, சரியான கொள்கையில் இருக்கவில்லை. எனவே சரியான கொள்கையும் சரியான வழிமுறையும் அதனோடு சேர்த்து நட்பண்புகளும் நல்ல குணங்களும் ஒரு மனிதனிடத்திலே சேருமாக இருந்தால் அதுதான் இந்த உலகத்திலும் மறுமைக்கும் வெற்றிக்கான வழி என்பதை நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். இது நம்ம ஏற்கனவே நம்ம எல்லாம் தெரிந்து வைத்த விஷயம். அப்படிப்பட்ட நட்பண்புகளில் சில பண்புகள் இருக்கின்றன, கடைபிடிப்பதற்கு மிகவும் கஷ்டமாக இருக்கும், அவர்களால் அடிக்கடி வெற்றியை அடைந்து கொள்வதும் கஷ்டமாக இருக்கும். சில பண்புகள் இருக்கின்றன, கடைபிடிப்பதற்கு இலகுவாக இருக்கும், ஆனால் வெற்றியின் மீது செல்வாக்கு செலுத்துவதில் அதன் பங்கு குறைவாக இருக்கும். அதுல மிக முக்கியமான ஒரு பண்பு தான் விட்டு கொடுக்கிறதும் மன்னித்தலும். விட்டு கொடுக்கின்ற பண்பும் மன்னித்தலும் நல்ல உயரிய உள்ளமுடையவர்களாலே தவிர கஷ்டமான ஒரு பண்பு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். விட்டு கொடுக்கின்ற மன்னிக்கின்ற இந்த தன்மை என்பது எங்களுக்கு சின்ன சின்ன காரியங்களில் கூட வருவது கிடையாது, சின்ன சின்ன விஷயங்களில் கூட வருவது கிடையாது. ஆனால் பொதுவாக மனிதன் தன்னை அளக்கிற நேரத்தில், இப்ப தனிமையில இருந்து இப்ப நான் சொல்லுகிற நேரத்தில் கூட நிறைய பேர் உள்ளத்திலே நினைக்கலாம், நான் நிறைய விட்டு கொடுக்கின்ற பண்போடு உள்ளவன், ஒரு சில இடங்களில் நான் என்ன செய்திருக்கிறேன், பிழை செய்திருக்கிறேன் எல்லாருமே நினைக்கலாம். என்ன காரணம் என்றால், இப்ப நீங்க யாரும் மோதுகின்ற இடத்துல இல்ல, தனித்தனியா இருந்து கண்டிக்கிறீங்க. அதனால உங்களுடைய விட்டு கொடுக்கின்ற பண்பு தான் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கிற மாதிரியான சிந்தனை போக்கு வரும். ஆனால் நம்ம விட்டு கொடுக்கின்ற பண்பு உடையவர்களா இல்லையா என்பதை நீங்கள் முடிவெடுக்க வேண்டும் என்றால் எப்படி முடிவெடுக்கணும்னு சொன்னா, நீங்கள் மோதிய சந்தர்ப்பங்களை நினைத்து முடிவெடுக்கணும். மோதுகின்ற சந்தர்ப்பங்கள் நான் சண்டையை சொல்லவில்லை, எங்கெல்லாம் நீங்கள் பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் அன்றாடம் ஃபேஸ் பண்ண வேண்டி வருமோ அந்த இடங்களெல்லாம் நீங்க நினைத்து பாருங்க. மனைவியோடு நம்ம பிரச்சனைகளை சந்திப்போம் அன்றாடம், குழந்தைகளோடு பிரச்சனைகளை சந்திப்போம், நம்ம சுற்றி வாழக்கூடிய நண்பர்களோடு பிரச்சனைகளை சந்திப்போம், சிக்கல்களை சந்திப்போம். பிரச்சனை என்றது பெரும் பெரும் சிக்கலை சொல்லல, அன்றாட முரண்பாடுகளை நாம் என்ன செய்வோம், சந்திப்போம். நம்ம எங்க தொழில் செய்கிறோமோ அங்கே உள்ள எமக்கு மேலே உள்ளவர்களோடு பிரச்சனைகளை சிக்கல்களை சந்திப்போம், சாதாரணமான நண்பர்களோடு சந்திப்போம். இந்த இடங்களில் எல்லாம் எத்தனை இடங்களில் எங்களால் மௌனமாக இருக்க முடிகிறது?
இந்த இடங்களெல்லாம் எத்தனை இடங்களில் எமது கருத்தை எமக்கு சொல்லாமல் அமைதி காக்க முடிகிறது என்று நாம் நினைத்து பார்ப்போம் என்றால், அப்போ உங்களுக்கே வழங்க என்ன, அதுல நம்ம நிறைய என்ன செய்கிறோம், தோல்வியுறுகிறோம், நிறைய தோல்வியுறுகிறோம் என்பதை நம்ம புரிந்து கொள்கிறோம். அப்படி உணர்கிறோமா இல்லையா? பல இடங்கள், பெரிய இடங்களை விடுங்க, பெரும் போட்டி போடக்கூடிய இடங்களை விட்டு விடுங்கள், சாதாரணமான சிறிய சாதாரண விஷயங்களில் கூட நம்ம என்ன செய்வோம், நிறைய எமது நிலைப்பாடை சொல்லாமல் நாங்கள் விடுவது கிடையாது. எமக்கு வரக்கூடிய, எமக்கு விமர்சனமே வராது விட்டாலும் பரவாயில்லை, நமக்கு தெரிந்த ஒரு உண்மை, ஹக்கை சொல்லவில்லை, உலகத்தோடு சம்பந்தப்பட்ட நமக்கு தெரிந்த ஒரு உண்மை விஷயத்திலே நாம் அப்படி நடந்து கொள்கிற நேரத்தில் இன்னொருவர் அப்படி செய்வதை நம்மளால் என்ன செய்யவில்லை, விட்டுக் கொடுப்பதற்கு நமக்கு மனமில்லாத ஒரு சூழலை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த பண்பு என்ன செய்யும் தெரியுமா? நிறைய மோசமான விளைவுகளை எமக்கு இந்த உலகத்தில் ஏற்படுத்துவதோடு இறைவனிடத்தில் நாங்கள் உயர்ந்தவர்களாகவும் இருக்க மாட்டோம். இறைவனிடத்தில் மிகவும் உயர்ந்தவர்களாகவும் நம்ம இருக்க மாட்டோம். அன்புள்ள சகோதரர்களே, நினைத்து பாருங்கள், நம்ம அப்படி நினைக்கக்கூடிய எத்தனையோ சந்தர்ப்பங்களை நினைத்து நான் ஒரு சில உதாரணங்களை உங்களுக்கு சொல்கிறேன். நம்மளால் இந்த இடங்களிலே ஏன் பணிவாக இருக்க முடியவில்லை? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலேயே படைக்கப்பட்ட மனிதர்கள் மிக உயர்ந்த மனிதர், கண்ணியமான மனிதர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்காக உயிரை கொடுங்கள் என்று சொன்னால் அவருக்கு உயிர் கொடுப்பதற்கு அன்றும் இன்றும் பல கோடி மக்கள் என்ன செய்கிறார்கள், இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி ஒரு பலம் எங்களுக்கு கிடைத்தால் நாங்கள் எப்படி அதெல்லாம் பயன்படுத்துவோம்? நம்ம சாதிக்க முடிந்த எத்தனை இடங்களெல்லாம் நம்ம பயன்படுத்துவோம் நினைத்து பாருங்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகிற நேரத்தில் எப்பொழுதும் தனக்காக நபி அவர்கள் பழி வாங்கியது கிடையாது. தனக்காக எந்த ஒரு இடத்தில் பழி வாங்குதல் என்றால் தன்னை நிரூபித்துக் கொள்வதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு இடத்திலும் இந்த நிலைப்பாடு என்ன செய்தது கிடையாது, எடுத்தது கிடையாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பண்பை பற்றி சொல்கிறார். அது மாத்திரமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிற நேரத்தில் எப்படி சொல்றாங்கன்னு சொன்னா, நபி அவர்கள் நான் செய்த ஒரு வேலையை பார்த்து ஏன் செய்தீர்கள் என்று எனக்கு கேட்டது கிடையாது, ஏன் இவ்வாறு செய்யவில்லை என்று என்னிடத்தில் கேட்டது கிடையாது. அப்படின்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிச்சயமாக 10 வருட அந்த வாழ்க்கையில் நிறைய கண்டிருப்பார்கள். அனஸ் ரலியல்லாஹு இப்படி செய்திருந்தால் அது நன்றாக இருந்திருக்கும் என்று கண்டிருப்பார்கள், இப்படி செய்யாமல் இருந்திருந்தால் அது நன்றாக இருந்திருக்கும் என்று கண்டிருப்பார்கள். அந்த எந்த இடத்திலும் தனது நிலைமையை ரசூலுல்லாஹ் நிரூபிப்பதற்கு என்ன செய்யல, போகவில்லை என்பதை பார்க்கிறோம். இதுல கூட நம்ம வெற்றி பெற மாட்டோம். சாதாரணமா நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்வதாக இருந்தால், ஒரு சாதாரண 3 வீலர் நம்ம நாடுகள் ஓடக்கூடிய ஆட்டோவில் ஒரு ஆள் போறாருன்னு வைங்க. போகிற நேரத்தில் ஒரு சாதாரணமான ஒரு பிரயாணம், இந்த பிரயாணத்துல ஒரு வண்டி வருகிற நேரத்துல பின்னால் உள்ளவர் தெரியாம ஒரு ஆலோசனை சொல்லிட்டாருன்னு வைங்களேன், எப்படி இந்த வலதால போடாம இப்படி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அந்த டிரைவருக்கு வரக்கூடிய கோபத்தை நம்ம பாத்திக்கிறோம். எல்லாம் சொல்லி முடிஞ்சு பாருங்க, மிடில் ஈஸ்ட்ல 20 வருஷமா நான் டிரைவிங் பண்ணிக்கிறேன், மிடில் ஈஸ்ட்ல 20 வருஷமா நான் டிரைவிங் பண்ணி, எனக்கு நீங்க டிரைவிங் சொல்லி தர வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு தெரியும் வரக்குள்ளையே என்ன நடக்கும்னு தெரியும் என்று ஒரு சின்ன விஷயத்துல நம்மளால் என்ன செய்ய முடியவில்லை, அவர் நம்மளுக்கு சொன்ன விமர்சனத்தை தாங்க முடியாமல் இருப்பதை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோமா இல்லை? ஒரு சின்ன விஷயத்தை, ஒரு சாதாரணமா நீங்க நாட்டுக்கு போயிட்டீங்க, ஒருவர் வந்து சவுதியில ஒரு சம்பவத்தை சொல்றாரு, அவர் சவுதிக்கே போகல, பிழையா இருக்குதுன்னா அந்த நேரத்தில் நம்மளுக்கு வரக்கூடிய ஆர்வம் எப்படி, நான் அங்கதான் இருந்தேன், நான் தம்மாம்ல தான் என்ன செஞ்சேன் வாழ்ந்தேன், நீங்க எங்களுக்கு சொல்லி தரவான, நான் 5 வருஷம் என்ன செஞ்சுக்கிறேன் தம்மாவை பத்தி எனக்கு தெரியும் உள்ள ஹிஸ்டரி எல்லாம் அந்த இடத்துல சொல்லி அரை மணி நேரம் மத்தவண்ட காதை என்ன செய்வோம், நம்ம செய்த சாதனையை சொல்வதற்கு கஷ்டப்படுறோமா இல்லையா? ஒரு சின்ன இடம், நம்மளுக்கு லாபமும் இல்லை, உலகத்துல லாபமும் இல்லை, மறுமையில் அதனால லாபமும் இல்லை, அவன் ஒரு ஹராம சொல்லவும் இல்லை, தவறான பெரிய தகவலை சொல்லவும் இல்லை, மார்க்கத்துல எந்த மாத்தமும் செய்யல. ஆனா நம்மளால் என்ன செய்ய முடியவில்லை, அந்த இடத்துல பொறுக்க முடியவில்லை என்பதை நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் நம்மளிடத்திலே கொஞ்சம் கூட விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை இல்லை என்பதற்கான மிகப்பெரிய ஆதாரங்களில் உண்டு. அந்த இடத்துல நம்மளுக்கு பொறுமையாக இருக்க முடியவில்லை. அன்புள்ள சகோதரர்களே, இந்த இடங்களெல்லாம் நம்ம சிந்தித்து நம்ம அவைகளில் பண்பாட்டை கொண்டு வருவதற்கு எங்கெல்லாம் நம்ம முயற்சிக்கிறோமோ அந்த ஒவ்வொரு இடத்திலும் நம்ம உயர்ந்தவர்களாக மாறுவோம். அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதாவது மா தவாதா அஹதுன் இல்லா ரஃபஅஹுல்லாஹ், உலகத்தில் எவர் தன்னை பணித்துக் கொண்டாலும் அல்லாஹ் அவரை உயர்த்தாமல் இருந்தது இல்லை. எங்கெல்லாம் நீங்க உங்களை பணித்துக் கொள்கிறீர்களோ, உங்களை பணிய வைத்துக் கொள்கிறீர்களோ, அங்கெல்லாம் அல்லாஹ் அவரை உயர்த்தாமல் இருந்தது இல்லை. அப்படின்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாருக்கு உயர்வை பொறுப்படுத்திருக்கிறான்? யார் பணிகிறாரோ அவருக்கு மட்டும்தான். யார் உயர்வை தானே விரும்புகிறாரோ அவருக்கு என்ன செய்யல, அல்லாஹ் தாலா அதை பொறுப்பை எடுக்கவில்லை. அப்ப இது எங்களுக்கு எவ்வளவு கஷ்டமாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையில் ஒரு முறை நபி அவர்களிடத்துல ஒரு ஒட்டகம் இருக்கிறது. அந்த ஒட்டகத்தை பொறுத்த வரைக்கும் லா துஸ்பக், அது எப்பயும் தோல்வி அடைந்தது கிடையாது, அவ்வளவு வேகமாக ஓடும். ஒரு கிராமப்புறவாசி வந்து போட்டி வைப்போமான்னு கேட்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைப்போம்ன்றாங்க. போட்டி நடக்குது. போட்டி நடந்த நேரத்துல இது வந்து என்ன செஞ்சு தோல்வி அடைஞ்சிச்சு. எது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒட்டகம் தோல்வி அடைஞ்சிச்சு. தோல்வி, ஒரு கிராமப்புறவாசி, எங்கேயோ இருந்து வந்த ஒரு கிராமப்புறவாசி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோல்வி அடையாத ஒட்டகம் என்று பெயரெடுத்த ஒரு ஒட்டகத்தை தோல்வி அடைய வச்சுட்டான். வைத்தால் இப்படி ஒரு சம்பவம் நம்ம நாட்டுல நடந்துட்டு ஒரு அரசியல்வாதிக்குன்னா அந்த நாடு என்ன செய்யும், பத்தி எரியும். எதுக்கு? ஒரு சாதாரண ஒரு கார் தோல்வி அடைஞ்சதற்காக அந்த நாடே என்ன செய்யும், பத்தி எரியிற லெவல உண்டாக்கிடுவாங்க. ஏன் இது என்னமோ சதி நடந்திருக்கிறது, ஏன் சதி நடக்கின்றிருக்காது, நடந்திருக்கிறேன்னு சொல்றதுக்கான காரணம் நான் தோல்வி அடைஞ்சிட்டேன் அப்படி என்ற உணர்வுல என்னமோ ஒரு சதி நடந்திருக்கிறது, தேட வேண்டும், அது செய்ய வேண்டும், இது செய்ய வேண்டும் என்று அவனை இல்லாமல் ஆக்கிறத நம்ம பார்க்கிறோம். சஹாபாக்களுக்கு கொஞ்சம் அந்த இடத்துல பெரும் ஒரு மன ஒரு ஆதங்கம் வருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹக்குன் அலல்லாஹி அல்லா யர்தஃபி ஷைஉம் மினல் அர்தி இல்லா வதஅஹுல்லாஹ். அல்லாஹ்வுடைய கடமைகளில் ஒன்று இந்த உலகத்தில் எது வளர்ந்தாலும் ஒரு முறை தாழ்த்தி விடுவது. அல்லாஹ் தனக்கு எழுதி கொண்ட கடமைகளில் ஒன்று இந்த உலகத்தில் எது உயர்ந்து போனாலும் ஒரு முறை தட்டி அதை கீழே வச்சு உண்ட லெவல் இதுதான் அப்படி என்று சொல்லி உணர்த்துவது அல்லாஹுடைய கடமைகளில் ஒன்று என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது தோல்வியின் பொழுது சொன்னார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இந்த பணிவு என்ற குணம் இது நம்மிடத்துல நிறைய வர வேண்டும். இது எங்க வரும் தெரியுமா? மோதிர இடத்துல. இப்ப நான் இப்ப யோசிச்சு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் பணி உள்ளவர்கள் மாதிரியே விளங்கும்.
உங்களுக்கு விளங்கு, எனக்கு அப்படித்தான் விளங்கு. நான் தனிமையில் இருந்தா என்ன செய்யும், நான் எவ்வளவு விட்டு கொடுத்தேன் பகுதி தான் ஞாபகம் வரும். ஆனா ஒரு சாதாரண விஷயத்துல கூட நம்ம என்ன செய்ய மாட்டோம், பொறுமையாக இருக்க மாட்டோம். அதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்றேன். உங்களிடத்துல ஒருவர் வாரா, நம்மளால பொறுக்க முடியாது, நம்மகிட்ட சரியான பதட்டம் இருக்கிற என்பதுக்கு உதாரணம் சொல்றேன். ஒருவர் வந்து உங்களுக்கு ஒரு போன் கால் எடுத்து, ஒரு உங்களுடைய நண்பர் ஒருவர் உங்களை பத்தி உங்களோட ஒரு விஷயம் சொன்னாரு, நான் நாளைக்கு சொல்றேன் போனை வச்சாருன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? நாளைக்கு சொல்றேன், திருப்பி கால் எடுத்து, இங்க பாரு, ஒன்று நீ நாளைக்கு சொல்லிக்கணும், இன்றைக்கு சொல்லியிருக்க கூடாது, அல்லது இப்ப சொல்லிருக்கணும். இப்ப நான் எப்படி தூங்குவேன்? ஒரு வசனம் ஒருத்தன் சொன்ன உடனே நம்மளால என்ன செய்ய முடியல, அது என்னது அப்படி என்பது நம்ம பெருசா எதிர்பார்க்கிறோம். சரியா? ஏதோ நம்மளுக்கு சொல்லியிருக்கிறான், அவன் சொல்லாம இருந்தான்னு சொன்னா நாங்களா என்ன செய்வோம் தெரியுமா? இன்றைக்கு செய்திகள் எடுக்கிறதுக்கு இதோ ஒரு ரூட்டா பயன்படுத்துறாங்க நிறைய பேர். ஒத்தன்ட்ட வந்து உள்ள செய்தியை எடுக்கணும்னா நம்மகிட்ட உள்ள பதட்டத்தையே ரீசன் ஆக்குறாங்க. கால் பண்ணி உங்களை பத்தி ஒரு விஷயம் இப்படி சொன்னான்னு வச்சா சரி, நீங்களே சொல்லுங்கன்னு திருப்பி கேட்டான்னு வைங்களேன், நம்மளே சொல்லுவோம், இதை சொன்னானோ இதை சொன்னானோ இதை சொன்னானோன்னு நாங்களே ஒரு 5 குற்றத்தை என்ன செய்வோம், அவன்கிட்ட சொல்லிக் கொடுப்போம். நீங்க சொன்ன எதுவும் அவன் சொல்லல. அப்ப யோசனை, நான் ஏன் இதை நான் சொல்லிட்டேனே, நானா என்ன செஞ்சுட்டேன் ஒரு 5 விஷயத்தை சொல்லிட்டேனே, ஆறாவது ஒரு விஷயத்தை சொல்லுவான், அதைத்தான் சொன்னான். இப்ப இந்த 5 யார் கொடுத்தது? நம்ம கொடுத்தது. எதனால கொடுத்தது? பதட்டம். நம்ம இடத்துல ஒருத்தன் சொன்னானா நம்ம என்ன, உண்மையில ஒரு ஈமானும் பணியும் இருந்தா நம்மகிட்ட எப்படி பதில் வரணும் தெரியுமா? சொல்லி இருந்தா, எந்த தவறுகளை சொல்லி இருந்தா நீ சொல்லு, நான் திருத்திக்கிறேன், எனக்கு சொல்லணும் எந்த கடமையும் என்னது இல்ல, நல்லதா இருந்தா அல்ஹம்துலில்லாஹ் என்று நீங்க வைத்து பழகினீங்க என்று சொன்னா உங்களிடத்தில் கோல் சொல்லக்கூடியவர்கள் குறைவாக. நீங்க வந்து எல்லாத்தையும் காது கொடுக்கக்கூடியவராக இருக்கிறேன்னு தெரிஞ்சதுனாலதான் உங்களை பயன்படுத்தக்கூடிய மக்கள் நிறைய என்ன செய்யறாங்க, உருவாக்குறாங்க. இவன் கேட்பான், இவன் சண்டை பிடிப்பான், இவனை வச்சு இதை பயன்படுத்தலாம், இவன்கிட்ட சொன்னாலே போதும், ஆல் டென்ஷன் இப்படி சொல்றாங்களா இல்லையா? இந்த வார்த்தைகளை கேட்கிறோமா இல்ல? இதெல்லாம் எதனுடைய விளைவு தெரியுமா? நம்மிடத்துல இல்ல பணிவற்ற குணம். பணிவு குணம் இருந்தா நம்ம உயர்வு தேட நிறைய விரும்ப மாட்டோம். குறைகள் வந்தா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மைக்கு என்ன செய்வோம், நாங்கள் வருவோம். அது நம்மிடத்துல இல்லை. அதனால ஒரு செய்தி போட்ட உடனே என்ன செய்யறோம், தடமாறுறோம், நம்ம அதுக்கு பதறோம். பதறி அடுத்த நாள் அவன் நம்மளோட வேலை வெட்டியெல்லாம் விட்டு போட்டு அதுக்கு என்ன செய்யறோம், போறோம். ஒரு பெரிய செய்தி வச்சிருக்கலாம்னு எதிர்பார்க்கிறோம், எதுவுமே என்ன செய்யாது, இருக்காது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முஸ்னத் அஹ்மதிலே வரக்கூடிய செய்தி, எனது தோழர்கள் பற்றி எந்த செய்தியையும் என்னிடத்தில் வந்து சொல்ல வேண்டாம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எப்படி? எனது தோழர்கள் பற்றி எந்த செய்தியையும் என்னிடத்திலே சொல்ல வேண்டாம், நான் அவர்களை சாந்தியான உள்ளத்தோடு சந்திக்க விரும்புகிறேன் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார். தோழர்களை பற்றி எதுவும் சொல்ல வேணாம், நான் வந்து அவர்களை சாந்தியான உள்ளத்தோடு சந்திக்க விரும்புகிறேன். அர்த்தம் என்ன? ஒருத்தர் இன்றைக்கு என்ன பிரச்சனை, எல்லாரையும் பத்தி ஒவ்வொரு விஷயம் நம்ம மனசுல இருக்குது. ஏன் நம்ம எல்லாருக்கும் காது கொடுத்து வச்சுக்கிறோம். அதனால ஒவ்வொருவரை பற்றி போட்ட செய்தி இருக்குது. ஒருத்தரை சந்திக்கிற அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்ற நேரத்திலேயே அவனை பத்தி 10 தகவல் நம்மளுக்கு ஓடுது. இவன் இப்படி சொன்னவன் தானே, இவன் இப்படி இருந்தவன் தானே, இவன் இப்படி போனவன் தானே. அதோட சேர்த்து தான் சிரிச்சு சந்தோஷமா பழகுறோம். அந்த 10 என்ன செய்து உள்ளத்துக்குள்ள இருந்து கண்டிருக்கு. இது யார் போட்டது? அவன் போட்டதில்ல, இன்னும் 4 பேர் நம்மளோட செய்தியில வந்து போட்டது. அப்ப நமக்கு உள்ளத்தால் என்ன செய்ய முடியவில்லை, சாந்தியாக சந்திக்க முடியவில்லை, நிம்மதியாக சந்திக்க முடியவில்லை. எதன் காரணமாக வந்தது இது? நாம் தேடக்கூடிய உயர்வு மனப்பான்மை காரணமாக பிறர் எமது காதிலே போட்ட குறைகள் அதுகள்.
ஒருவரை பத்தி குறை சொல்ற நேரத்துல நீங்க தடுத்துட்டீங்கன்னு வைங்க, நம்மளை பத்தி செய்தி அவன் என்ன செய்ய மாட்டான், கொண்டு போக மாட்டான், நம்மகிட்ட செய்தியை கொண்டு வர மாட்டான். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனது தோழர்களை பற்றி எந்த செய்தி என்கிட்ட கொண்டு சொல்ல வேண்டாம், நான் அவர்களை சாந்தியான உள்ளத்தோடு சந்திக்க விரும்புகிறேன். நபி அவர்களை உங்களை பற்றி இப்படி சொன்னார்கள் ஒரு செய்தியை ரசூலாங்கிட்ட சொன்னாங்கன்னா, ரசூலாங்க அவரை சந்திக்கக்குள்ள உள்ள எப்படி இருக்கும்? ஒரு கசப்போடு இருக்கும், ஒரு அசௌகரியத்தோடு இருக்கும், ஒரு சங்கடத்தோடு இருக்கும். அதை நான் விரும்பல என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, பணிவு என்கின்ற குணம் இது மிக முக்கியமான ஒரு அம்சம். இன்னொன்று, இந்த பணிவு என்ற குணத்தோடு மிக முக்கியமானது விட்டுக் கொடுப்பு. விட்டுக் கொடுப்பு என்பது இருக்கிறதே, நம்மகிட்ட இருக்கிறத விட்டுக் கொடுக்கணும், அதான் விட்டுக் கொடுப்பு. நமக்கு உரிமையான ஒன்றை நம்ம விட்டுக் கொடுக்கணும், அதான் விட்டுக் கொடுப்பு. நமக்கு உரிமையான, நமக்கு ஹக்கான, நமக்கு தகுதியான ஒன்றை விட்டுக் கொடுக்கிறது. பணிவு என்றது சில பொழுது நம்மளோட சம்பந்தப்பட்டிருக்கும், சம்பந்தப்படாம இருக்கும், நம்ம பணிஞ்சு போயிருவோம். ஆனா விட்டுக் கொடுப்பு என்பது எது தெரியுமா? உங்களது ஒரு பகுதியை நீங்க விட்டுக் கொடுக்குறீங்க. அது எதுல நம்ம விட்டுக் கொடுப்பு செய்யக்கூடாது? மார்க்கம் என்கின்ற ஒரு விஷயம் வருகிறதா, அதுல நம்ம விட்டுக் கொடுப்பு செய்யல, அது ஏண்டே அல்ல, அது இறைவனுடையது. இன்றைக்கு அதுல எல்லாரும் விட்டுக் கொடுப்பு செய்ய ரெடி, ஆனா தண்ட வாழ்க்கையில விட்டுக் கொடுக்க செய்ய ரெடி இல்லை. மார்க்க விஷயத்துல விட்டுக் கொடுப்பு செய்ய ரெடியாக இருக்கார்கள். மார்க்கத்துல நம்ம விட்டுக் கொடுப்பு இல்லையே, நான் நமது அல்ல, அது அல்லாஹ்வுடையது. ஆனால் மற்ற எல்லா விஷயங்களையும் நம்மிடத்துல விட்டுக் கொடுக்கின்ற ஒரு மனப்பான்மை என்ன செய்ய வேண்டும், வர வேண்டும். அப்படின்னா என்ன? நம்மளை பற்றி ஒரு விமர்சனம் வருகிறது, அதை சட்டை செய்யாமல் விடுகின்ற, சரியில்லை என்று சொன்ன பொய்யாக இருந்தா அதை விட்டு, அதை பத்தி விசாரிக்காம, அதை தலையில் எடுக்காம, அதை மனசுக்கு எடுக்காம, அவனை பற்றி அதற்காக வேண்டி பகைக்காம விடுவது ஒரு விட்டுக் கொடுப்பு. நம்மளை பற்றி ஒரு பாராட்டு வருகிறது, அந்த பாராட்டுக்கு பின்னால தேடி போய் அதனுடைய முழு விவரத்தை அறியக்கூடிய அந்த மனநிலை இருக்கிறது, இதுவும் ஒரு விட்டுக் கொடுப்புக்கு எதிரான ஒரு குணம். இந்த மாதிரி வரக்கூடிய இடங்கள் எல்லாம் விட்டுக் கொடுக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை நமக்கு வருமாக இருந்தால் நம்ம உயர்ந்த மனிதர்கள், நம்ம உயர்ந்த பண்பு நம்மிடத்தில் என்ன செய்கிறது, இருக்கிறது என்பது அர்த்தம். ஆனால் எங்களில் அதிகமானவர்களுக்கு முடியாத ஒரு அம்சமாக இந்த விட்டுக் கொடுப்பு என்கின்ற ஒரு மனப்பான்மையை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த உலகத்திலே நாம் ஒரு விஷயத்தை விட்டுக் கொடுத்து வாழுகிற நேரத்தில் மட்டும்தான் இந்த உலகத்தில் நாம் உயர்ந்த பண்புடையவர்களாக என்ன செய்யலாம், வாழலாம். நம்ம எவ்வளவுக்கு விட்டுக் கொடுக்கிறோமோ அவ்வளவுக்கு நம்மளோட மக்கள் இருப்பார்கள். எவ்வளவுக்கு நம்ம விட்டுக் கொடுப்பு இல்லாத குணத்தில் இருக்கிறோமோ மனைவி கூட எதிரியாக இருப்பாங்க, மனைவி கூட எதிரியாக இருப்பார்கள். ஒரு அடிப்படையை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். 100க்கு 100% நல்ல முறையில் இறைவனுக்கு பயந்து வாழுகின்றவனால் கூட உங்களை 100க்கு 100% திருப்திப்படுத்த முடியாது. உங்களுக்கு 100க்கு 100% நல்லவனாக இருக்க முடியாது. 20 இடத்துல கொடை என்ன செய்யும், இருக்கும். இந்த உலகத்தில் இறைவனுக்கு பயந்து 100க்கு 100% வாழன்னு ஒருத்தன் நினைக்கிறானே, அவனால் கூட எங்களுக்கு 20 விஷயத்துல என்ன செய்வான், தவறு செஞ்சுதான் வாழுவான். அப்படி இருக்கிற நேரத்தில் விட்டுக் கொடுப்பு என்ற உயர்ந்த பண்பு எங்கள்கிட்ட வரல என்று வைங்க, என்ன நடக்கும் தெரியுமா? நம்ம எல்லாரையும் பகைச்சிருவோம். நமது மனைவியை நம்ம பகைப்போம், பிள்ளைகளை பகைப்போம், நண்பர்களை பகைப்போம். எங்களோட அவங்க பகைப்போம். ஏன்னா நம்மகிட்ட 20 இருக்குமே, எவர்களால் அந்த 20% உள்ளத்தால உள்வாங்கி அதை மன்னித்து அதை விட்டு கொடுத்து யாரால் வாழ முடியுமோ அவர்கள் உயர்ந்த பண்புகளாக உடையவர்களாக வாழுவார்கள். முஆவியத் பின் அபி சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹுமா அவரை பற்றி சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு பாராட்டு என்ன தெரியுமா? கான ரஜுலன் ஹலீமன், அவர் நிறைய அதாவது உயர்ந்த மதிநுட்ப குணமுடையவராக அவர் இருந்தார். அப்படி என்றால் நிறைய விட்டுக் கொடுக்கிற தன்மை அவருக்கு என்ன செய்தது இருந்தது என்ற செய்தியை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் அதாவது முஆவியத் பின் அபி சுஃபியானை பற்றி ஒருவர் விமர்சிக்கிறார். விமர்சித்த செய்தி அவரிடத்திலே வருகிறது. வந்த நேரத்தில் மர்வான் இப்னு ஹக்கம் என்று நினைக்கிறேன், அவர் சொல்றாரு, லவ் சதௌத அலைஹி, தண்டிக்கலாமே, உங்களை பத்தி இப்படி சொல்லிக்கிறாரு, நீங்க ஆட்சியாளர் ஹலீஃபா, தண்டிக்கலாமே என்றாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, எனது மதிநுட்பம் எனது கருணை ஒருவர் செய்கின்ற பாவத்தை விட சுருக்கமாக இருப்பதை நான் விரும்பவில்லை அப்படின்றார். ஒருத்தர் எனக்கு தவறு செய்றாரே, அதை விட அந்த மதிநுட்பமும் கருணையும் சிறியதாக இருப்பதை நான் விரும்பவில்லை, அதையும் உள்வாங்கக்கூடிய அளவில் அது விரிவாக இருப்பதை தான் என்ன செய்கிறேன், நான் விரும்புகிறேன். அப்படின்னா என்ன? இதுக்கெல்லாம் நாங்க என்ன செய்யக்கூடாது, ஆக்ஷன் எடுக்கக்கூடாது, இது நம்முடைய சிந்தனைக்கே என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது என்கின்ற அந்த நிலை என்ன செய்தார்கள் முஆவியத் பின் அபி சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். அதனாலதான் அவருடைய ஆட்சி கவர்னராக 20 வருடம், ஆட்சியாளராக 20 வருடம், மொத்தம் 40 வருடங்கள். இஸ்லாமிய சமுதாயத்தில் 5-6 அந்த கலீஃபாக்களில் 20 வருடம் ஆட்சி செய்த ஒரு ஆட்சியாளர் யார்? முஆவியத் பின் அபி சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹுமா என்ற வரலாற்றை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, யாரால் விட்டுக் கொடுக்க முடியுமோ, ஒரு ஆராபி, ஒரு கிராமப்புறவாசி இடத்துல கேட்கப்படுகிறது, அரபு கிராமப்புறவாசி இடத்துல கேட்கப்படுகிறது, கீழ மணில் ஆக்கல், நல்ல சிந்தனையாளர் யார், நல்ல புத்திசாலி யார், விளக்கம் உள்ளவர் யார் அப்படின்னு கேட்ட நேரத்தில் கால அல் ஃபத்தினுல் முத்தகாஃபில், அல் ஃபத்தின் அல் முத்தகாஃபில், யார் எல்லாவற்றையும் அறிந்தும் சட்டை செய்யாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரோ அவன் தான் புத்திசாலி. எப்படி எல்லாம் விளங்குது அவனுக்கு, இது மிஸ்டேக், இது பிழை, இது கூடாது, இது கூட்டிருக்கேன், இப்படி செஞ்சிருக்க, எல்லாம் விளங்குது. ஆனா அதை எதையும் அவன் என்ன செய்யல, அந்த இடத்துல சட்டை செய்யாம வாழ்றானே அவன் தான் உண்மையிலே புத்திசாலி. சுபஹானல்லாஹ். நம்ம தெரிஞ்சது 4, நம்ம குறை பிடிக்கிறது 40. ஆனா நம்ம தெரிஞ்சது 40, குறை பிடிக்கிறது 4 இருந்தா அவன் தான் புத்திசாலி. எப்படி தெரிஞ்சது 40 இருக்கணும். இன்றைக்கு நீங்க வீட்டை ஒரு உதாரணம் சொல்றேன். நம்ம வீட்டுக்குள்ள போறோம், வீட்டுக்குள்ள முதல் காலடி வைக்கிறோமா, முதலா பாக்குறது என்ன, தும்பு தடி வாசல்ல இருக்குது. யாரு தும்பு தடியை வாசல்ல வச்சது ஒரு சத்தம் போடுறது. யார் வச்சிருப்பாங்க வீட்டுல? யார் வச்சுன்னு தெரியும், ஆனா ஒரு சத்தம் போடுறது. ஏன் மேசை இப்படி இருக்குது ஒரு சத்தம் போடுறது. அதுக்கு அப்புறம் அங்க கிச்சனை எப்படி இருக்குது இப்படி சத்தம் போடுறது. வீட்டுக்கு போன உடனே ஒரு 5-10 விஷயத்தை புட்டிச்சு நான் எப்பயும் நீட்டா இருக்கிறேன்றது மாதிரி என்ன செஞ்சிடுறது, நிரூபிச்சிடுறது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்படி நீட்டா இருக்கிற மாதிரி நிரூபிச்சு அந்த வீடு தர்த்தீபாகிரும், நான் ஒரு நீட்டானவன் நினைப்பாங்க. இல்லை, நீங்க நிர்வாகம் செய்ய தெரியாதவர்ன்றது நிரூபணம் ஆயிரும். நீங்கள் நிரூபணம் செய்ய தெரியாதவர் என்பது என்ன செஞ்சிடும், நிரூபணம் ஆகிரும். முதலாளாக நீங்க எப்படி இருக்கணும் தெரியுமா? தும்முத்திரை எடுத்து ஒரு மூலையில வைக்கிறவரா நீங்க இருக்கணும்.
எந்த இடத்துல மிஸ்டேக் இருக்குதோ அதை கரெக்ட் பண்றவரா நீங்க இருக்கணும், நீங்களே செய்யறவரா இருக்கணும். இது ஒரு 4-5 முறை செய்யுங்க, நீங்க தான் அந்த இடத்துல செய்ய தலைவர், நீங்க தான் லீடர். ஆனா நம்மளுக்கு விளங்கிட்டே இடத்துக்காக குறை பிடிக்கிறது இருக்குது, இப்படி இருக்குது. அது நிறைய பேர் அதை எதுக்கு பிடிக்கிறாங்கன்னா, எனக்கு விளங்கிட்டு எனக்கு அறிவாளி என்பதை என்னது நிரூபிப்பதற்காகத்தான் குறை பிடி. இது எந்த அளவுக்கு போயிட்டு இன்றைக்கு மார்க்க விஷயத்துல கூட 4 பேர் மார்க்கம் படிச்ச ஒருவர் இருப்பாரு, மார்க்கம் படிக்காத 3 பேர் இருப்பாங்க. யாராவது ஒருவர் வந்து என்ன செய்வார், ஒரு மார்க்க கேள்வி கேட்பாரு. மார்க்கம் படிச்சவர் பதில் சொல்றதுக்கு முந்திய அடுத்த நாலாவது உள்ளவர் நீங்க வெயிட் பண்ணுங்க நான் இதுக்கு சொல்றேன், அவர் பாஞ்சு என்ன செஞ்சிருவாரு, பதில் சொல்லிடுவாரு. என்ன காரணம்? நம்மகிட்ட உள்ள ஒரு விஷயத்தை சொல்லாம இருக்கிற பொறுமை நம்ம இடத்துல என்னது இல்லை சகோதரர்களே. இதெல்லாம் நம்மிடத்திலே விட்டு கொடுக்கின்ற தன்மையும் பணிவு என்ற தன்மையும் அற்று போயிருக்கிறது என்பதற்கான மிகப்பெரிய ஆதாரம். இவைகளை நீங்கள் பண்படுத்தி கொண்டு வருவீர்கள் என்று சொன்னால் அதுக்கு மிக முக்கியமான இடம் நாக்கு. உடனே எதுக்கு முந்தாமல் இருப்பது, உடனே எதுக்கு முந்தாமல் இருப்பது, அமைதி காட்பது, அந்த நாக்கை கட்டுப்படுத்தி இருப்பது, இது நிறைய பணிவை நம்மிடத்தில் என்ன செய்யும், வளர்க்கும். இது மட்டும் நம்மிடத்திலே வருமாக இருந்தால் மன்னிக்கின்ற குணம் நிறைய வரும். மன்னிக்கின்ற குணம் யாரிடத்திலே? ஏன்னா இந்த உலகத்துல பிறந்த எல்லா மனிதர்களும் தவறு செய்யக்கூடியவங்க, மிஸ்டேக் செய்யக்கூடியவங்க. நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க மேலுள்ளவர்கிட்ட? மேலுள்ளவர்கிட்ட என்ன எதிர்பார்க்கிறோம்? நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம்னா அவர் நம்மளை மன்னிக்கணும், நம்மளை விட்டு கொடுக்கணும், நம்ம தவறு செய்தா கண்டுகொள்ள, இப்படி நினைக்கிறோம் தானே. இதைத்தான் உங்களுக்கு கீழுள்ளவர்கள் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறார்கள். எப்ப நீங்க அவங்கள மதிப்பீங்க? அந்த இடத்துல தான் உங்களை இவர்கள் மதிப்பார்கள். அவர்கள் இப்ப உங்களை நீங்க அவர்களை எங்க மதிப்பீங்க? நம்ம மனிதன் அடிப்படையில் தெரியாம விடக்கூடிய தவறுகளை கண்டுகொள்ளாம இருக்கக்கூடிய தலைவர்களை நம்ம என்ன செய்வோம், மதிப்போம். அதை மாதிரிதான் மக்கள் உங்களை என்ன செய்வார்கள், மதிப்பார்கள். குடும்பம் அப்பதான் என்ன செய்யும், மதிக்கும். தொட்டது பிடிச்சதுக்கெல்லாம் தான் செய்த சாதனைகளையும் தான் செய்த விஷயங்களையும் யார் சொல்லி காட்டுகிறார்களோ அவர்களால் இந்த உலகத்தில் நல்ல ஒரு வாழ்க்கை என்ன செய்ய முடியாது, வாழ முடியாது. நான் இந்த இடத்துல வெளிநாட்டிலே குடும்பங்களை பிரிந்து வாழக்கூடியவர்களுக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்லிக் கொள்கிறேன். பார்க்கலாம், இங்க குடும்பம் இல்லாமல் வாழக்கூடியவர்கள் கஷ்டப்பட்டு உழைத்து ஒரு மாதம் 2 மாதத்துடைய உழைப்பெல்லாம் கொண்டு போய் வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு அந்த சந்தோஷத்தை அனுபவிப்பதற்காக எதை திறக்கிறது, லைனை திறக்கிறது, ஸ்கைப்பை திறக்கிறது, பேசுறது. பேசி 10 நிமிஷம் 11ஆம் நிமிஷம் சண்டையாகி என்ன தூக்கி மூடி எல்லாத்தையும் வச்சுட்டு இப்படித்தான். இதுதான் பெண்கள் எல்லாம் நன்றி கெட்டவர்கள் ஹதீஸை என்ன செய்யறது, யூஸ் பண்ணிக்கிறது. பெண்கள் எல்லோரும் நன்றி குணம் குறைந்தவர்கள் ரசூலுல்லாஹ் சொன்னது எந்த அளவுக்கு உண்மையோ அது போல நம்மகிட்ட அவசரம் இருக்கிறது என்பதும் என்னது அதே அளவுக்கு உண்மை என்பதை நம்ம புரிந்து, அதே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் எங்களுக்கு சொல்கிறது. அந்த இடத்துல எதனால நம்ம பிழை விடுகிறோம் என்பதை நம்ம நினைக்கல. நம்ம எந்த உணர்வோடு போய் அவங்களை அணுகிறோம் தெரியுமா? நாம் அவர்களுக்கு கடமையை செய்தோம் என்ற உணர்வோடு அணுகவில்லை. நாம் அவர்களுக்கு கடமையை செய்தோம் என்ற உணர்வோடு அணுகல. அவங்களுக்கு நாம என்னமோ கிஃப்ட் கொடுத்திக்கிறோம் என்ற உணர்வுல அணுகிறோம், ஃப்ரீயா கொடுத்திக்கிறோம் என்ற உணர்வுல அணுகிறோம், சும்மா கொடுத்திக்கிறோம் என்ற உணர்வுல என்ன செய்கிறோம், அணுகுகிறோம். அந்த மனநிலையில் அவர்களை எதிர்பார்க்கிறோம். அது தலைகீழா என்ன செஞ்சிருது, போய் முடிவதை நாங்கள் பார்க்கிறோம். அந்த எவர் தான் சம்பாதித்ததை, தான் பிறருக்கு கொடுத்ததை தன் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்று யார் நினைக்கிறார்களோ அவர்கள் தன் வாயை மூடி தான் கொடுத்த அந்த விஷயத்தை குறைவாக நினைக்கிறார். அவர்களால் தான் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும்.
அவர்களால தான் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கும். நீங்க நிறைய தந்துட்டீங்க என்று சொல்றவர்கிட்ட நான் ஒண்ணுமே உங்களுக்கு தரல அப்படின்னு சொல்ற மனப்பான்மை உங்களிடத்தில் இருந்தாலும் மட்டும்தான் என்ன செய்யலாம், சந்தோஷத்தை இந்த உலகத்திலே அனுபவிக்க முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல எந்த ஒரு தர்மமும் ஒருவரிடத்தில் பொருளாதாரத்தை குறைத்து விடுவாது, எந்த ஒரு பணிவும் ஒருவருடைய கண்ணியத்தை குறைத்து விடாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போல விட்டு கொடுப்பும் மனிதர்களை மன்னிக்கின்ற பண்பும் யாரிடத்திலே அதிகமாக வருகிறதோ அவரால் தான் இந்த உலகத்திலே உயர்ந்து வாழ முடியும் என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு செய்தியை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர் ஒரு, அது நம்மளுக்கெல்லாம் தெரிந்த செய்தி, தனது அதாவது மிஸ்தஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தர்மம் செய்து வருகிறார். அடுத்த வீடு உறவுக்காரர், பத்ர் யுத்தத்திலே கலந்து கொண்டவர், அவருக்கு தர்மம் செய்து வருகிறார், அவருடைய குடும்பத்தை கவனித்து வருகிறார். அதாவது பனு முஸ்தலக் அல்லது தபூக் யுத்தத்துக்கு பின்னால ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பற்றி ஒரு அவதூறை என்ன செய்கிறார்கள், முனாஃபிக்குகள் நயவஞ்சகர்கள் பரத்தி விடுகிறார்கள். அந்த அதை நம்பி அதை பரத்தியவர்களில் மிஸ்தஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவராக ஆகிவிடுகிறார். அந்த அவதூறை பரத்தியவர்கள் யாரு? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அபூபக்கர் ரலியல்லாஹுடைய மகளார். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தான் அந்த குடும்பத்துக்கே செலவழிச்சிட்டு வராரு. செலவழிச்ச குடும்பத்தில் உள்ளவரே என்ன செஞ்சிட்டாரு, இந்த மாதிரி ஒரு அவதூறை பரத்துவதற்கு காரணமாகிட்டார். இது பரத்திய பின்னால அல்லாஹு தாலா கண்டித்து இது பொய் என்கின்ற செய்தி அல்லாஹு தாலா இறக்கி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை தூய்மைப்படுத்திய பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஆத்திரம் உச்சகட்டத்துக்கு வந்து என்ன சொன்னார்கள், வல்லாஹி லா உன்ஃபிகு அலா மிஸ்தஹ், இதற்கு பின்னால மிஸ்தஹுக்கு நான் செலவழிக்க மாட்டேன், ஒரு பணமும் நான் செய்ய மாட்டேன், கொடுக்க மாட்டேன், இப்படி ஒரு அநியாயம் செஞ்சிட்டார் என்று சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு சத்தியம் பண்ணார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன் வசனம் இறக்குறான், வலா யஅதலி உலுல் ஃபத்லி மின்கும் வஸ்ஸஅ, உங்களில் வசதியுடையவர்கள், சிறப்புடையவர்கள் ஏழைகளுக்கும் உறவினர்களுக்கும் கஷ்டப்படுகின்றவர்களுக்கும் கொடுக்க மாட்டேன் என சத்தியம் பண்ண வேண்டாம், சத்தியம் பண்ண வேண்டாம், மன்னித்து விடுங்கள், விட்டுக் கொடுங்கள். அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்கள் விரும்பவில்லையா, அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்கள் விரும்பவில்லையா என்று கேட்டு அல்லாஹ் வசனம் இறக்கினான். அந்த நேரத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கவலையோடு சொன்னார்கள், அல்லாஹ் என்னை மன்னிப்பதை நான் விரும்புகிறேன் என்று சொல்லி மரணிக்கின்ற வரைக்கும் அந்த குடும்பத்துக்கு செலவழித்தார். மரணிக்கின்ற வரைக்கும் அந்த குடும்பத்துக்கு செலவழித்தார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். எப்பொழுதும் நான் மக்களுக்கு அருள் மிக்கவனாக இருந்தேன் என்று நினைப்பதை விட நான் ஒரு மக்களுக்கு சுமையாக இருக்கிறேன் என்று நினைத்து விட்டுக் கொடுத்து வாழுகின்றவனால் மட்டும்தான் இந்த உலகத்திலும் சந்தோஷத்தையும் மறுமையிலும் வெற்றியை அடைய முடியும் என்றை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி கேள்வி பதில் பதிலுக்காக நான் சுருக்கமாக முடித்துக் கொள்கிறேன். ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும்.